Hi hello viewers, நான் உங்கள் sakthivel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பண்ண போகிறோங்க. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கேள்விகளை சொல்லிட்டு இருக்கீங்க. அதுக்கான பதில் வந்து என்னால் கரெக்டாக கொடுக்க முடியல. அதை ஒரு வீடியோவாக எடுத்து பண்ணலாமேன்ட்டு தான் இந்த வீடியோவில் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் வந்து பதில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கேள்வி வந்து பார்த்திங்கன்னா தீபா கணேசன் மேடம் கேட்டிருக்காங்க. சார், நான் பனானாவை செடிக்கு ஓகே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சு போன அளவுக்கு ஒரு பனானா இருக்குது, அந்த வாழைப்பழத்தை வந்து செடிக்கு எப்படி தரதுன்னு கேட்டிருக்கீங்க தீபா மேடம். அண்ட் இதுக்கு என்னோடய பதில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா 3 உரம் எப்படி தயாரிக்கிறதுன்ட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன் தீபா மேடம். அது நீங்கள் வந்து எங்கே போய் பார்க்கலான்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் வந்து மொபைலில் யூஸ் பண்ணலாம், இல்லை டெஸ்க்டாப்பில் யூஸ் பண்ணலாம். எதில் யூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம், வீடியோ, பிளேலிஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரைட் சைடில் பிளேலிஸ்ட்டுன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். தள்ளி ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டில் பனானா ஃபெர்டிலைசர், வாழைப்பழத்தோல் உரங்கள் அப்படின்ட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 வீடியோ போட்டிருப்பேன். 3 டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ. அந்த 3 விதமாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழ தோலை வச்சு நீங்கள் வந்து உரங்கள் கொடுத்து செடிகளுக்கு வந்து கொடுக்க முடியும். மூணுமே ஒரு ஒரு விதத்தில் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் நம்ம வியூவர்ஸ்க்கு நிறைய பேர் சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு வீடியோ சர்ச் பண்ணுறீங்க, என்னோடய சேனலில் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கேனா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிளேலிஸ்ட் போயிடுங்க. பிளேலிஸ்ட் போயிட்டிங்கன்னா அதில் ரிலேட்டடாக உங்களுக்கு எல்லாமே டாபிக் இருக்கும். அந்த டாப்பிக்கு கீழே அந்த வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அப்படி பண்ணலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், sakthivel ஆர்கானிக்குன்னு போட்டுட்டு ப்ளஸ் போட்டுக்கோங்க. யூடியூப் சர்ச்சில் sakthivel organic ப்ளஸ் நீங்கள் என்ன தேடுறீங்களோ, வீடியோ எது சம்மந்தமாக உங்களுக்கு தேவையோ அந்த விஷயத்தை சர்ச் பண்ணி நீங்கள் என்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்ஸ் என்னோடய வீடியோ உங்களுக்கு காட்டும். ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கேரட் வளர்ப்பு ப்ளஸ் sakthivel organic அப்படின்னு அடிச்சிங்கன்னா நான் கேரட் வளர்ப்பு போட்ட வீடியோ வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே வந்து நிற்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக சர்ச் பண்ணி வீடியோவை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகேஷ் thanks சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி ப்ரோ, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் அடுத்தது யூசஃப் அண்ணா, ரோஜா செடி நான் இயற்கையாக ஓகே, அவர் வந்து வெங்காய சாறு கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி தண்ணி ஊற்றுறேன், எப்சம் சால்ட்டும் கொடுக்கலாமான்னு கேட்குறாரு யூசஃப் வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மீன் தொட்டிக்கு தண்ணியும் கொடுக்குறீங்க, இதுவும் கொடுக்குறீங்கிறப்போ எப்சம் சால்ட் வந்து நீங்கள் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி எப்சம் சால்ட் கொடுத்தா போதும் ரோஜா செடிக்கு. மற்ற செடி எந்த செடியாக வேணால் இருக்கட்டும், 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி எப்சம் சால்ட் கொடுத்தா போதுமானதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெக்னீஷியம் சால்ட்டுன்றது தான். நீங்கள் வந்து அடிக்கடி கொடுக்கணும், ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கணும், ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கணுன்ற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து மற்ற உரங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே வரீங்கிறப்போ இந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி 1 டீஸ்பூன் கொடுத்தா போதுமானது. அதுக்கு மேலே கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது.
அடுத்தது பானுப்பிரியா கே அவங்க கேட்டிருக்காங்க, செடி நல்லா பூ பூத்துச்சு, இப்போ வந்து வாடி போச்சு, என்ன பண்ணுறது? ஸோ ஜென்ரலாக கேட்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடியில் பூ பூக்கிறதுக்கான டிப்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ செம்பருத்தி செடி தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் அந்த மாதிரி கிளைமேட் இருக்குது மேடம். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு தெரியல, உங்கள் ஏரியாவில் என்ன கிளைமேட்டுன்னு தெரியல. இப்போ சென்னை ஜென்ரலாக வச்சு நான் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெயிலோட தாக்கம் இருந்துகிட்டு இருக்குது. நீங்கள் கரெக்டாக அதை மெயின்டெனன்ஸில் வச்சுருங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் பிளான் கேர் டிப்ஸுன்ட்டு நான் நிறையா கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் நல்லாவே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லலிதா மோகன், குட் எக்ஸ்பிளனேஷன். ஓகே, ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விதையிலேருந்து நீங்கள் முளைச்சி அறுவடை வரைக்கும் காட்டுறீங்க, ரொம்ப நன்றின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வீடியோஸ் நிறைய வீடியோஸ் அப்படி தான் இருக்கும். விதைக்கிறதுலேருந்து அறுவடை வரைக்கும் ஃபுல் டீட்டெயில்டாகவே நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாமே நீங்கள் பாருங்கள். ஒன்று ஒன்றுத்துக்கும் ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் என்ன சம்மந்தப்பட்ட காய்கறியோ பழங்களோ இல்லை கொடிகளோ பார்க்கணுமோ அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் டிபின்றவங்க கேட்டிருக்காங்க, என்னோடய டொமேட்டோ செடியில் வந்து காய் ஓகே அடிப்பக்கத்தில் வந்து ஒரு மாதிரி காஞ்சு போகிறது மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் ராட்டன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிப்பக்கம் மட்டும் ஓரளவுக்கு காஞ்சு போன மாதிரி ப்ரௌன் கலரில் ஒரு மாதிரி அழுவி போன மாதிரி கூட உங்களுக்கு இருக்கும். இது எதனால் வரும்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் குறைபாடுனால வரக்கூடிய ஒரு டிசீஸ்ங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முட்டை ஓடை வந்து நல்லா உடச்சி போடணும். இப்போ நீங்கள் போட்டிங்கன்னா அது வந்து சரிப்பட்ட ஒரு மான்றது தெரியல. நீங்கள் மண்கலவை ப்ரிப்பேர் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை ஓடு இந்த கால்சியம் சத்தை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணி நியூட்ரல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு வராது. அண்ட் இந்த கால்சியம் குறைபாடுக்கு முட்டை ஓடு மட்டும்தான் போடணுமா, நாங்கள் வெஜிடேரியன் சார், முட்டையெல்லாம் நாங்கள் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டாக நீங்கள் என்ன பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி கழிவுலேருந்து ஏற்படுத்துகிற உரங்கள் நான் வந்து போட்டிருப்பேன். அந்த உரங்கள் நீங்கள் வந்து மண்கலவையிலேருந்து நிறையவே ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சத்துக்களுமே அதில் இருக்கும். அதனால கால்சியம் குறைபாடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் நியூட்ரலைஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் காய்கறி தோல்லேருந்து பழந்தோல்லேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரங்கள்லாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த உரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு கால்சியம் குறைபாடு இந்த மாதிரி குறைபாடெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பயோ ஃபெர்டிலைசர்ஸ் அதுக்கப்புறம் பஞ்சகாவியம் இதெல்லாம் கூட வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு நியூட்ரிஷன்ஸ் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். ஓகே, அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா சுமதி ராஜாராம் கேட்டிருக்காங்க, கடைசியில் சொன்ன பூ பேர் வந்து தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வியூஸ் வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லிக்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோவில் ஏதாவது புது பேர் சொல்லலாம், புது பூச்செடிகள் நிறைய நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு பேர் சரியாக புரியல அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் படித்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பூ நான் வீடியோவில் என்னென்ன சொல்லியிருப்பேனோ அது ஒரு ஷார்ட் ஃபார்ம்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆல்ரெடி நான் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடைசி பூ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பால்சம் பூங்க. இது காசி தும்பன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தும்பப்பூ கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். கலர் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இதை காசி தும்பன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அண்டு ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பால்சம்ன்ற நேமில் தான் இது அழைக்கப்படுது. நர்சரியில் போயிட்டு பால்சம் கேட்டிங்கனாலே நிறைய பேர் வந்து உங்களுக்கு இந்த பூவை வந்து எடுத்து கொடுப்பாங்க. இது இப்போதைக்கு ஜென்ரலாக நர்சரிஸ் நிறைய இடத்துல வந்து காமனாக கிடைக்கக்கூடிய ஒரு பூவாக தாங்க இருக்குது. இது ஓரளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நுஃபாயில் அவங்க கேட்டிருக்காங்க, மாதுளை பிளான்ட் வளர்க்கலாமா, மார்ச் மாதம் விதைக்கலான்ற வீடியோவில் கேட்டிருக்காங்க கமெண்ட்டில். ஸோ மாதுளை செடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வச்சுருக்கீங்கன்னா அதை அப்படியே வளர்க்கலாம், தவறில்லை. நீங்கள் நர்சரிலேருந்து புதுசாக வாங்கிட்டு வந்து வளர்க்க போகிறீங்கன்னா வளர்க்கலாம், தவறில்லை. நீங்கள் விதை போட்டு வளர்க்குறதுக்கு இது சரியான தருணம் கிடையாது. 2 மாதத்துக்கு அப்புறம் விதை போட்டு வளர்க்குறத நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது புனிதா ராகு மேடம், செடியில் எறும்பு ஆண்ட் வருது என்ன பண்ணுறது? ஆண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா நான் சொல்லியிருக்கேன் மேடம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு organic பெஸ்டிசைட்ஸ்ன்னு இருக்கும், அதில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஜென்ரலாக ஒரு 2 டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எறும்பை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வினிகர் ஸ்ப்ரே வந்து அடிக்கலாம். வினிகர் ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் வாட்டரில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி நீங்கள் வந்து வினிகருக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிட்டு நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஓரளவுக்கு எறும்பு கண்ட்ரோல் ஆகும். இல்லைன்னா பட்டை பவுடர் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா அந்த எறும்பு சாக் பீஸுன்னு இருக்கும், அதை நீங்கள் வந்து அந்த பிளான்ட்டை சுற்றி அந்த தொட்டியோ இல்லை க்ரோ பேக்கோ அதை சுற்றி அந்த எறும்பு சாக் பீஸை அந்த போட்டு விட்டிங்கன்னா அது ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லைனா அந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோஸில் வந்து இன்னும் எஃபெக்டிவான வேஸ்லாம் நிறையவே சொல்லியிருக்கேன், அது உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். என் பன்னீர் பூக்களை கவாத்து பண்ணிட்டேனே. ஓகே, கவாத்து பண்ணிட்டேன், பன்னீர் பூக்கலைன்னு சொல்கிறாரு. ஸோ எந்த டைமில் பண்ணார், எப்போ பண்ணார், கவாத்துலேயே நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஜென்ரல் கட்டா, ஹேர் கட்டா, இல்லை சம்மர் கட்டான்ட்டு. ஸோ அது பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா கவாத்து கரெக்டாக பண்ணுங்கள். இது வந்து நான் அந்த வீடியோலேயே சொன்ன மாதிரி தேவை இருந்தால் மட்டும் பண்ணுங்கள், எல்லா செடிகளுக்கும் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கவாத்து பண்ணிவிட்டு அதை பராமரிப்புங்கிறதும் பெரிய விஷயம். அதை கரெக்டாக பராமரிச்சிங்கன்னா நம்ம அகிலா மேடம் மாதிரி உங்களுக்கு பூக்கள் நல்லாவே பூக்கும். அவங்க ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க, எப்படி வந்து அது ரோஸை வந்து கரெக்டாக இது பண்ணிவிட்டு ப்ரூன் பண்ணிவிட்டு காஞ்சி போன ரோஸை அவங்க திருப்பி துளிர்க்க வச்சாங்கன்னு. அந்த மாதிரி அவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், நானும் ட்ரை பண்ணேன் எனக்கும் வந்திருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கரெக்டாகவே வரும். அண்ட் அடுத்ததுக்கு சூப்பர் சக்தின்னு சொல்லியிருக்காங்க, ஓகே நன்றி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குணாநந்தினி, ரோஸ் வைக்கும்போது சாயில் உடைக்காமல் அப்படியே தானே மேம் வைக்கணும், நீங்கள் உடச்சி வைக்கிறீங்களே. ஓகே, அவங்க என்ன கேட்குறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கும்போது உடச்சி வைக்கிறீங்களே, நம்ம உடைக்காம தானே வைப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அடிப்பக்கத்தை உடச்சி வைக்கிறது நல்லது மேடம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளான்ட்டையும் உடச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேர்கள்லாம் நகுந்துரும், உங்களுக்கு பிளான்ட் சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிப்பக்கத்தில் கீழே இருக்கிறத மட்டும் உடச்சிட்டு வைக்கும் போது என்ன ஆகும்னு வந்து பார்த்திங்கன்னா வேர்கள் நல்லா சீக்கிரமாக வந்து புது பாட்டிங் மிக்ஸில் வந்து வேர் நல்லா ஊடுருவுறதுக்கு இது நல்லா பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அடியை மட்டும் உடச்சிட்டு வைக்கிறது வைக்கலாம். இல்லை நீங்கள் ஜென்ரலாக அப்படியே தான் வச்சு உங்களுக்கு பழக்கம், அப்படி தான் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்படியே வைக்கலாம். கார்டனிங் பொறுத்த வரைக்கும் இதுதான் சரி அதுதான் தப்புன்றது வந்து யாருமே சொல்லிட முடியாது. இப்போ எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நான் இதை வளர்த்துட்ருக்கேன், எனக்கு வந்துட்டுருக்கு.
என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது ஒர்க் அவுட் ஆகுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுதான் கார்டனிங். எப்பயுமே இதுதான் கரெக்டு, இதுதான் தப்பு அப்படின்ற மாதிரி கிடையாது. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் இருக்கிற உங்களோட டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட சூழ்நிலை, நீங்கள் எப்படி பிளான்ட்டை கேர் பண்ணுறீங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயங்களும் மாறுபடும். ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் எது கரெக்டாக இருக்கோ அது பண்ணுங்கள். அண்ட் கீழே உடச்சிட்டு வைக்கிறது தப்பு கிடையாது, பிளான்ட் ஓரளவுக்கு நல்லாவே வளரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Srihari, I like your black rose plant. எனக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு பிளான்ட் அது, ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. அண்ட் ரொம்ப நன்றி. அடுத்தது தரமணி மேடம், உங்கள் ஷேட் நெட் வீடியோ பார்த்தேன். எங்கள் டெரஸ் அளவு லென்த்து 22 ஃபீட் இருக்குது. ஓகே, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் எத்தனை மீட்டர் லென்த் வித் ஆர்டர் பண்ணணும்? ஓகே தரமணி மேடம், புரியுது உங்கள் கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாடி வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் தான் அளக்க முடியும். உங்கள் மாடி வந்து எந்த அளவுக்கு லென்த்து வித்து இருக்குன்ட்டு நீங்கள் அளந்துக்கோங்க. அளந்துக்கிட்டு அந்த லென்த் அண்ட் வித்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷேட் நெட் நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரத், ஓகே தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. விஜயலட்சுமி மேடம், எனக்கு ஒரு சந்தேகம், உங்கள் தொட்டியில் பாதி பாதி தான் இருக்கிறது, காரணம் என்ன? ஓகே, அதிலே உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன். இது ஓரளவுக்கு தெளிவாக எல்லா நண்பர்களுக்கும் சொல்லணுன்றதுக்காக நான் வந்து இதை கமெண்ட் நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாதியோ இல்லை பாதிக்கு மேலேயோ மண் வந்து காலியாக விட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து உரங்கள் ஆட் பண்ணிகிட்டே இருப்போம், மண் கிளறி விட்டுகிட்டே இருப்போம். அதெல்லாம் மண் ஓரளவுக்கு ரொம்ப அளவுக்கு நீங்கள் வந்து க்ரோ பேக்லேயோ இல்லை தொட்டிலேயோ போட்டு வச்சிட்டிங்கன்னா பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு கஷ்டமாக இருக்கும். மழைக்காலங்கள்லையோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்களையோ நீங்கள் வந்து கிளறும் போதோ ஏதோ பண்ணும் போதோ மண் கீழே கீழே உழுந்துக்கிட்டே இருக்கும், மண் வேஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும், மண் கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ ஓரளவுக்கு பாதியோ இல்லை பாதிக்கு மேலேயோ, பாதின்றது இல்லை பாதிக்கு மேலே தான் நான் வச்சுருப்பேன். வீடியோவில் காட்டும் போது உங்களுக்கு அந்த மாதிரி தெரியும். பாதிக்கு மேலே நான் வைக்கும் போது என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா உரங்கள் திருப்பி திருப்பி நான் ஆட் பண்ணும் போது அதை நான் கரெக்டாக ஃபில் பண்ணிகிட்டே வந்துக்கிட்டே இருப்பேன். ஸோ திருப்பி மண் மாற்றணும்னா கூட பாதி மண் எடுத்துகிட்டு மீதி மண் நான் மாற்றலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு செடி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸ் தான் இதெல்லாம், ஒரு குட்டி குட்டி எக்ஸ்பீரியன்ஸ் நான் பண்ணி பார்த்துட்ருக்கேன் ட்ரையல் மாதிரி. நீங்களும் ஃபாலோ பண்ணுறதுனா ஃபாலோ பண்ணி பாருங்கள். எனக்கு ரிசல்ட் சூப்பராக வந்துட்டுருக்குங்க. அடுத்தது ரேவதி, உங்கள் ரோஸ் டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணேன், என் பிளான் சூப்பராக க்ரோ ஆகுது. ஃப்யூச்சரில் இதையும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப நன்றின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ரொம்ப நன்றி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா செல்வின், செடி நல்லா க்ரோத் ஆகுது பட் பூ பூக்கவே இல்லை சார், டிப்ஸ் சொல்லுங்கள். நித்தியமொழி, ஓகே சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், அதில் பூ பூக்கிறதுக்கு தான் டிப்ஸே சொல்லியிருக்கேன். ஸோ அதில் இருக்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பூ பூக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஃபர்னா அன்சாரி அண்ணா, மணல் தவிடு கலந்து விதைக்கலாமா? தவிடு வெயிட் குறைவில், நாங்கள் நெல் அரைத்திருக்கிறோம்.
மணல் தவிடு மட்டும் கலந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடி வந்து உங்களுக்கு முளைச்சி வருமான்றது தெரியலங்க. நிஜமாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட உரங்களும் சத்துக்களும் நிறையா இருந்தால் மட்டும்தான் செடிகள் வந்து முளைச்சி வரும். மணல் தவிடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு பாட்டிங் மிக்ஸ் தயார் பண்ணுறீங்கன்னா அதில் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அது மட்டுமே போதுமானது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Deepa Lakshmi madam, very small amount of urea தான் யூஸ் பண்ணால் சாமந்தி பிளான்ட் நெக்ஸ்ட் டேவே செத்து போயிடுச்சு. ஓகே, ஃபுல்லி ஸ்பாயில்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது திருப்பி க்ரோ பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா, ஏதாவது பாசிபிள் வழி இருக்கான்னு கேட்குறாங்க. நியர்லி டெட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செத்து போகிற ஸ்டேஜில் இருக்கிற பிளான்ட்டை காப்பாற்றுறது ஓரளவுக்கு ட்ரை பண்ணலாங்க. பட் ஆனால் செத்து போயிடுச்சுன்னா அந்த பிளான்ட்டை வந்து காப்பாற்ற முடியாது. இது எப்படி மனுஷங்க மாதிரி தான், அதுவுமே ஒரு லிவிங் ஆர்கானிசம் தான். அண்ட் நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க பிளான்ட் செத்துருச்சா இல்லையான்றது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ட்டு. சிம்பிளுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே க்ரீன் கலர் எதுவுமே இருக்காது, எல்லாம் உங்களுக்கு காஞ்சு போயிடும். இலைகள் உங்களுக்கு வந்து அந்த குச்சி எல்லாமே காஞ்சு போயிடும். உங்களுக்கு பிளான்ட் உயிரோடு இருந்துச்சுன்னா அதில் ஓரளவுக்கு பச்சைத்தன்மை இருக்கும். பிளான்ட் செத்துருச்சுன்னா எல்லாமே ப்ரௌன் கலரில் மாதிரி உங்களுக்கு உடையிற ஸ்டேஜில் வந்துடும். ஸோ இதை வச்சு நீங்கள் பிளான்ட் உயிரோடு இருக்கா இல்லை செத்துருச்சா நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பூச்செடிகள் கூட நீங்கள் யூரியாலாம் வந்து ட்ரை பண்ணுறது வேண்டாம். ஏன்னா அது வந்து என்ன ரேஷியோவில் வந்து நீங்கள் போடுறீங்கிறதும் தெரியல. இதனால் சொல்கிறேன்னா நீங்கள் மண்கலவையிலேயே உங்களுக்கு உரங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் திருப்பி நீங்கள் இன்னொரு சத்து கொடுக்கும்போது அதிகமாக உரங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து செடி வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஸ்பாயில் ஆகிருக்கும்னு நம்புகிறேன். அண்டு நீங்கள் ரெக்கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த பாட்டிங் மிக்ஸ் திருப்பி மாற்றிட்டு புது மண் கலவையில் வச்சு பார்க்கலாம். ஓரளவுக்கு பிளான்ட் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் யூரியா மாதிரி விஷயங்கள் வந்து தெரியாமல் பயன்படுத்தாதீங்க. அண்ட் organic காக பயன்படுத்தணுன்ற போது யூரியாவை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது யூரியா தேவையில்லை organic காக வளர்க்கணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் எல்லாருக்குமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பயோஃபெர்டிலைசரில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்போ யூஸ் பண்ணணும், இதனால் பிளான்ட்டுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கான்ட்டு. கண்டிப்பாக தீபா மேடம், அதுக்கு ஒரு தனி வீடியோ பண்ணுறேன். பயோ ஃபெர்டிலைசர்ஸ் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாமா வேணாமா, எந்த லெவலில் பயன்படுத்தணுன்ட்டு அது ஒரு தனி வீடியோ நம்ம பண்ணலாம் கூடிய சீக்கிரம். அடுத்தது ராஜராஜா அண்ணா, எனி உரம் கொடுக்கறது மார்னிங் கொடுக்கலாமா இல்லை ஈவினிங் கொடுக்கலாமா, பெஸ்ட்டு எதுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ராஜா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் உரம் கொடுக்குறது தான் பெஸ்ட்டு. உரம்னு மட்டும் இல்லை, பூச்சி விரட்டி தெளிக்கிறதும் ஈவினிங் தான் பெஸ்ட்டு. ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு மேலே நீங்கள் வந்து எப்போ வேணால் உரங்கள், புது உரங்கள் நீங்கள் வச்சுட்டு மண்ணு கிளறி விட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். Gokul, how to grow carrots. So இதுக்கு நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காய்கறி வளர்ப்புகள்லையே உங்களுக்கு இருக்கும் கேரட் வளர்ப்பு பற்றி. ஸோ அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். இல்லைன்னா கேரட் வளர்ப்பு ப்ளஸ் sakthivel Organic னு போய் யூடியூப்பில் அடிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீடியோ வந்து பாப்பப் ஆகும். அதேமாதிரி திருப்பி ராஜா கேட்டிருக்காங்க, கிளைகள் நிறையா வளர்றதை என்ன செய்யணும்?
ஸோ கிளைகள் நிறைய வளர்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான டைமில் வந்து கவாத்து பண்ணிகிட்டே வாங்க, ப்ரூன் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து கிளைகள் சைட்லேருந்து சைட்லேருந்து நிறையா வந்துகிட்டே இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் ப்ரூன் பண்ணுங்கள். அண்ட் தேவைப்படாத நேரத்தில் உங்களுக்கு கவாத்து பண்ணணுன்ற அவசியம் இல்லை. செடி ஆரோக்கியமாக இருக்கிற செடியில் போய் கட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உரங்கள் வைக்கும் போது அதிகமாக வைக்காதீங்க. ரொம்ப அதிகமாக வச்சும் செடியை சாவடிக்க வேண்டாம். கரெக்டான ரேஷியோவில் வைங்க. கம்மியாக வச்சா கூட செடியோட பூக்கள் தான் கம்மியாகும், செடி சாகாது. உங்களுக்கு வந்து கரெக்டாக உரங்கள் பார்த்து பார்த்து அந்த ரேஷியோ டேபிளர் காலம் போட்டு வச்சுக்கோங்க. 15 நாளைக்கு ஒரு வாட்டி இது, 20 நாளைக்கு ஒரு வாட்டி இது அப்படின்ட்டு கரெக்டாக டேபிளர் காலம் போட்டு வச்சு நீங்கள் கொடுங்க. அண்ட் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு செடிகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த கமெண்ட்டுக்கான இந்த ரிப்ளை எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோலாம் திருப்பி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா, இந்த மாதிரி கமெண்ட்டுக்கு பதில் வந்து வீடியோ வந்து பண்ணலாமா, அண்ட் அதை பற்றின கருத்துக்கள்லாம் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம இன்னொரு வீடியோவும் நம்ம பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Till then bye from your gardener Sakthivel. Have happy gardening day.